ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைத்தோட்டம் பார்க்க போகிறோங்க. Ellarum nalla irupom YouTube channel இது பாருங்கள். பார்த்தீங்களா? பாருங்கள், ஒரு வாழை கொலை போட்டிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு இதுதான் வாழையோட பூ. இது ஒவ்வொரு மடலாக விரிக்குங்க. அதுக்குள்ளார பூ இருக்கும். முதல்ல இந்த மடலெல்லாம் உதுத்தோங்க, உதுத்தி விட்டுரும். அதுக்கப்புறம் தான் பிஞ்சு வரும். பார்த்தீங்களா? எல்லாமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. இதில் நிறைய பயன் இருக்குங்க. நம்ம வாழையில சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்டு பார்த்தீங்களா, நிறைய நோய்களுக்கு நல்லது. நம்ம வாழை தாரை வெட்டிட்டா கூட அது தண்டுல இருந்து நிறைய நன்மைகள் இருக்குது. பொரியல் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பூ பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது மாத்திரம் இல்லைங்க, வாழையடி வாழைன்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து நிறைய வாழை கன்று புடைக்குங்க. கீழேருந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, எல்லா இதுலேயும் புடைச்சிருக்குது. இந்த கண்ணில் வந்து தோட்டங்களில் வந்து இலையை அறுத்து விடுவாங்க. வாழை இலை நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறோம்ல, இது வந்து தாய் வாழையில் நிறைய பேருக்கு தெரியாது. இதான் தாய் வாழை. இப்போ பெரிய வாழை இருக்குதுங்க இல்லையா, இது தாய் வாழை. இதுலேருந்து யாருமே இலையை வெட்ட மாட்டாங்க. இலையை வெட்டினா அதோட வாழைத்தார் வந்து வாழைப்பழம் தார் வரும்ல, அது ரொம்ப சின்னதாக வருங்க. அதனால யாரும் வெட்ட மாட்டாங்க. இந்த கன்று வருது பார்த்தீங்களா, இப்போ இந்த கன்று இதுலேருந்து பார்த்தீங்களா இலையே இல்லை, இலையெல்லாம் அறுத்து விட்டுருக்காங்க. இந்த இலைகளை அறுத்து தோட்டக்காரங்களை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு இலை நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, கடையில் கொடுத்துருவாங்க. பாருங்கள், அந்த தோட்டத்தில் எல்லா இலைகளுமே அறுத்து விட்டுருக்குறாங்க. பெரிய இதில் பாருங்கள், ஒரு இலை கூட கட் பண்ணலை. இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. பார்த்தீங்களா, உங்களுக்காக நான் வாழைத்தோட்டத்துக்குள்ள பூந்து பூந்து நான் எடுத்துட்டு இருக்கிறேங்க. நிறைய பேருக்கு தெரியாது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு காட்டுங்க, சொல்லி கொடுங்க. எல்லாருமே சிட்டியில் இருக்கிறவங்க கிராமங்களுக்கு வந்து பார்க்க முடியாதுங்க. அதுக்காக நான் கிடைச்சதை எல்லாருக்கும் நான் காட்டணுன்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேங்க. ரொம்ப அழகாக இருக்குதுங்க, குளு குளுன்னு இருக்குது. நீங்களும் எங்கேயாவது வாழைத்தோட்டம் கிடச்சிதுன்னா, உங்கள் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களோடது இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் பாருங்க. உள்ளே போனீங்கன்னா எந்த பக்கமாக வெளியில் வர்றதுன்னு சொல்லி வழியே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப குளுமையாக செழுமையாக இருக்கும், பசுமையாக இருக்குங்க. கண்டிப்பாக பாருங்கள், எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you viewers.